திடீர்னு பார்த்தா எதிர்பார்க்கவே இல்லை, ராகுல்ஜி வந்தாரு. அந்த சென்டர் டிவைடர் இருக்கு, அதை ஜம்ப் பண்ணி வந்தாரு. ஆக்சுவலாக எல்லா ஸ்வீட்டும் கொடுத்தோம், சாம்பிள் கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் டேஸ்ட் பார்த்தாரு. ஜாமுன் தான் ரொம்ப பிடிக்குமாமா அவருக்கு. சரி, ஜாமுன் ஒரு கிலோ வாங்கினாரு, ஜாமுன் கொடுத்தோம்.
So who are you getting sweets for?
கொடுத்தோம்.
My brother Stalin.
ஏன்னா அவ்வளோ ஒரு விஐபி எங்க கடைக்குள்ள வர்றது, நாங்கெல்லாம் மீட் பண்றது, நாங்கெல்லாம் செல்ஃபி எடுப்போம், போட்டோ எடுப்போம், எதிர்பார்க்கவே இல்லை அவர் வந்து.
Hello. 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 So what uh, what sweets are we getting?
So who are you getting sweets for?
My brother Stalin.
இது இது ஆமா, இதை எடுக்குது. இந்த ரோஸ் கலர் இருக்குல்ல, அது.
Thank you. Yeah, yeah, yeah. Thank you.
Sri Vigneshwara sweets and ஸ்டாலில் இங்கே சிங்கநல்லூர் இருக்குது. திடீர்னு பார்த்தா எதிர்பார்க்கவே இல்லை, ராகுல்ஜி வந்தார். நாங்கள் எலெக்ஷனுக்கு தான் ஆளுங்க வர்றாங்கன்னு நினச்சி எதிர்பார்த்தோம். பார்த்தா திடீர்னு அந்த சென்டர் டிவைடர் இருக்கு, அதை ஜம்ப் பண்ணி வந்தார். வந்து நேராக கடைக்குள்ள வந்தார், எல்லாம் பார்த்தாரு, எங்களை எல்லாம் விஷ் பண்ணாரு, தமிழில் பேசினாரு, வணக்கம் அப்படின்னாரு. எல்லாம் பேசிட்டு ஆக்சுவலாக எல்லா ஸ்வீட்டும் கொடுத்தோம், சாம்பிள் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் டேஸ்ட் பார்த்தாரு. ஜாமுன் தான் ரொம்ப பிடிக்குமாமா அவருக்கு. சரி, ஜாமுன் ஒரு கிலோ வாங்கினாரு, ஜாமுன் கொடுத்தோம். ஜாமுன் கொடுத்து கேஷ் கொடுத்தாரு. நாங்கள் வேண்டாம்னா ஐயா அதெல்லாம் கம்பல்சரி கொடுத்துட்டு போனாரு. கொடுத்துட்டு நாங்கெல்லாம் குரூப் போட்டோ அவரே கூப்பிட்டாரு. கூப்பிட்டு குரூப் போட்டோ எடுத்தோம். எங்கள் ஸ்டாஃப் எல்லாம் வச்சு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, இன்ப அதிர்ச்சின்னு வைங்களேன். இது வரைக்கும் எங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு விஐபி எங்க கடைக்குள்ள வர்றது, நாங்கெல்லாம் மீட் பண்றது, நாங்கெல்லாம் செல்ஃபி எடுப்போம், போட்டோ எடுப்போம், எதிர்பார்க்கவே இல்லை அவர் வந்து நின்று. நாங்கெல்லாம் நின்று தோள் மேல கை போட்டு போட்டோ எடுத்தோம். இது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
என்ன லாங்குவேஜ்ல பேசினார்?
அவர் ஹிந்தியில் பேச, எனக்கு ஹிந்தி இருந்தாலும் நான் ஹிந்தியில தான் welcome பண்ணேன். ஹிந்தியில் நல்லா பேசினாரு. தமிழும் சொல்றாரு அடிக்கடி, நம்ம ஸ்டாஃப் தமிழும் பேசினாரு. ஆனா இருந்தாலும் ஹிந்தி வந்து கொஞ்சம் சொல்லிவிட்டா நான் பேசுவேன். அதனால எங்கட சகஜமா பேசினாரு. பேசி எல்லாம் முடிச்சு பார்த்துட்டு நம்ம நல்லா இருக்குது போகும்போது welcome சொல்லி கையெல்லாம் கை கொடுத்து ஹாப்பியா போனாரு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அவர் வந்தது. எதிர்பார்க்காத நிகழ்ச்சின்னு வைங்களேன்.